இன்றைய மன்னா. இயேசு கிறிஸ்து தேவனின் அன்பு மற்றும் நீதியை வெளிப்படுத்துதல். வேத வசனங்கள். யோவான் மூன்று பதினாறு. ஏனெனில் தேவன் தம்முடைய ஒரேபேறான குமாரனுக்குள்ளாக விசுவாசிக்கிற எவனும் அழிந்து போகாமல் நித்திய ஜீவனைப் பெறும்படி அவரைத் தருமளவுக்கு இவ்வளவாய் உலகத்தை அன்புகூர்ந்தார். இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தொன்று. அவரில் நாம் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ஊழியத்தின் வார்த்தைகள். நீதி இல்லாமல் அன்பு இருந்திருந்தால் கர்த்தராகிய இயேசு பூமிக்கு வர வேண்டிய தேவை இருந்திருக்காது. சிலுவை தேவையற்றதாக இருந்திருக்கும். நீதியின்றி தேவன் அவர் விரும்பும் வழியில் நம்மை காப்பாற்றியிருக்க முடியும். அவர் நம்முடைய பாவங்களை கவனிக்காமல் இருந்திருக்க முடியும் அல்லது அவற்றை லேசாக மன்னித்திருக்க முடியும். அவர் நம்முடைய பாவங்களைப் பற்றி அனுமதிக்கும் மனப்பான்மையை எடுத்திருக்கலாம் அல்லது அவற்றைப் பற்றி அவர் முற்றிலும் அக்கறையற்றவராக இருந்திருக்கலாம். எல்லோரும் பாவம் செய்ததால் இந்த முறை உங்களை போகவிடுகிறேன், இனி பாவம் செய்யாதே என்று தேவன் சொன்னால் முதலில் நாசரேத்து இயேசு தேவையற்றவராய் இருந்திருப்பார். பாவம் உலகில் நுழைந்தபோது தேவனுடைய அரசாங்கம் சேதமடைந்தது. பிரபஞ்சத்தில் அவரது நிர்ணயிக்கப்பட்ட ஒழுங்கு மீறப்பட்டது. அவருடைய மகிமை கீழே மிதிக்கப்பட்டது. அவருடைய பரிசுத்தம் தீட்டுப்படுத்தப்பட்டது. அவரது அதிகாரம் நிராகரிக்கப்பட்டது மற்றும் அவரது உண்மை தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. தேவன் இரக்கமின்றி பாவத்தை நியாயந்தீர்த்தால் அவர் அன்பில்லாதவராய் இருப்பார். ஆனால் அவர் மனிதனுடைய பாவங்களை நியாயந்தீர்க்காமல் போக அனுமதித்தால் அவர் நீதியற்றவராக இருந்திருப்பார். தேவன் உலகத்தை நேசிப்பதாலும் அதே சமயம் அவர் நீதியுள்ளவராக இருப்பதாலும் கர்த்தராகிய இயேசுவை நம்மிடம் அனுப்ப வேண்டியிருந்தது. நான் இந்த இரண்டு அறிக்கைகளை வலியுறுத்தியாக வேண்டும். தேவன் நீதியுள்ளவர் என்பதால் அவர் நியாயந்தீர்க்க வேண்டும். மேலும் தேவன் மனிதனின் தீர்ப்பு மற்றும் தண்டனையையும் சுமக்கின்றார், ஏனென்றால் அவர் அன்பாக இருக்கிறார். நியாயத்தீர்ப்பு இல்லாமல் நாம் எந்த நீதியையும் காண்பதில்லை. நியாயத்தீர்ப்பின் மூலம் நாம் அன்பை காணவில்லை. இருப்பினும் அவர் செய்தது நம் சார்பாக நியாயத்தீர்ப்பை சுமந்தார். இந்த வழியில் அவர் இயேசு கிறிஸ்துவில் அவருடைய அன்பை மற்றும் அவருடைய நீதியை வெளிப்படுத்துகிறார். ஆமென்.